ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குண நலன்கள் இருப்பது போல ஒவ்வொருவருக்கும் இஷ்ட தெய்வம் வெவ்வேறாக இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய இந்த ராசிக்குரிய தெய்வத்தை வழிபடுவதால் உடனடி வெற்றி, வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டங்கள், கூடுதல் நன்மைகளை உடனடியாக பெற முடியும். வரப்போகும் ஆங்கில புத்தாண்டில் எந்தெந்த ராசிக்காரர்கள் தங்களின் ராசிப்படி எந்தெந்த தெய்வங்களை வழிபட்டால் நன்மைகள் கூடுதலாக பெற்று வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை அடைய முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தெய்வம் குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் இருக்கும். குல தெய்வம் இஷ்ட தெய்வத்தை தாண்டி ஒருவரின் ராசிக்குரிய தெய்வத்தை தொடர் வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் வெற்றியும் குவியும். தொட்டதெல்லாம் வெற்றியாகும். வாழ்க்கையே ஓஹோ என மாறும். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி ஐந்தாம் இடம் என்பது தெய்வ அருளை குறிக்கும். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தின் அருள் உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை சொல்வது ஐந்தாம் இடம்தான். குல தெய்வம் சிந்தனை, பெயர், புகழ், செல்வம், அந்தஸ்து, கௌரவம், சந்தோஷம், காதல் ஆகியவற்றை குறிப்பதும் இந்த ஐந்தாம் இடம்தான். ஐந்தாம் இடத்துக்குரிய தெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருந்தால் மேலே குறிப்பிட்ட அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடத்துக்குரிய தெய்வம் என்பது ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும். குல தெய்வம், இஷ்ட தெய்வம் ஆகியவற்றுடன் நம்முடைய ராசியின் ஐந்தாம் இடத்துக்குரிய தெய்வத்தை வழிபட்டுவிட்டு எந்த காரியத்தை துவங்கும் போதும் அதன் பலன் பல மடங்காக அதிகரிக்கும். எடுக்கும் காரியங்களில் வெற்றி என்பது மிக எளிதாக கிடைக்கும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். பிறக்கப் போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஐந்தாம் இடத்து தெய்வம் எது, அந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மேஷ ராசியின் ஐந்தாம் இடம் என்பது சிம்ம ராசியை குறிக்கும் கூடியதாகும். நெருப்பு ராசியான இது சிவபெருமானை குறிக்கக்கூடியதாகும். அதனால் மேஷ ராசிக்காரர்கள் சிவபெருமானை அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். ரிஷப ராசிக்காரர்கள் ரிஷப ராசி புதனின் ஆதிக்கத்துக்குள் வரும் ராசியாகும்.
இவர்கள் பெருமாளை வழிபடுவதால் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ரிஷபம் நிலத்துக்குரிய ராசி என்பதால் பள்ளிகொண்ட பெருமாளை குறிப்பாக குறிப்பாக ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுதல் வாழ்க்கையின் பெரிய முன்னேற்றத்தை பெற முடியும். மிதுன ராசிக்காரர்கள் மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனை வழிபாடு செய்வது மிகப்பெரிய அளவிலான வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு முப்பது மணி வரையிலான நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி அந்த விளக்கில் இரண்டு கற்கண்டுகள் போட்டு ஏற்றுவதால் மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும். கடக ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் அதிகம் இருப்பார்கள். அதனால் உக்ர தெய்வங்களின் வழிபாடு செய்வது நல்லது. காளி, துர்க்கை, வராகி போன்ற பெண் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானதாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் என்பது தனுசு ராசியாக இருக்கிறது. அது குருவிற்கு இடம் என்பதால் முருகப்பெருமானை குறிப்பாக தகப்பனுக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்ற சுவாமிமலை முருகனை வழிபடுவது மிக மிக நல்லது. முருகனை நினைத்து வழிபட்டாலே வாழ்க்கையில் உச்சத்திற்கு சென்று விடலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு காவல் தெய்வ வழிபாடு சிறப்பை கொடுக்கும். குறிப்பாக கால பைரவரை வழிபட்டால் எதிரிகள், கடன், பகை ஆகியவை பொடி பொடியாகும். சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமை தோறும் கால பைரவரை வழிபடுவதால் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கால பைரவரை வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபடுவது மிக மிக சிறப்பான பலனை தரும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் இவர்கள் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபடுவது சிறப்பு. விருட்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் என்பது மீனமாகும். இது கடல் மற்றும் கடல் சார்ந்த விஷயங்களை குறிக்கும். அதனால் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது சிறப்பு. தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் சிவ வழிபாடு செய்வது வாழ்க்கையில் உச்ச நிலையை அடைவீர்கள். தனுசு இறை தன்மையுடைய ராசி என்பதால் இயல்பாகவே இவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். மகரம் மகர ராசிக்காரர்கள் மகாலட்சுமியை வழிபடுவது நல்லது. குறிப்பாக ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோவிலுக்கு போய் வந்தால் கூடுதல் பலன் கிடைக்கும்.
மகர ராசிக்காரர்கள் எந்த நாளில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். கும்பம் கும்ப ராசிக்காரர்கள் நாராயண வழிபாடு செய்வது நல்லது. எந்த நாராயணரை வழிபடுவது சிறப்பு? ஐந்தாம் இடம் காற்றுக்குரிய இடமாக மாறுவதால் மந்திரங்களை வாயால் உச்சரித்து வழிபடுவது மிக மிக பலனை தரும். மீனம் மீன ராசிக்காரர்கள் பௌர்ணமி வழிபாடு செய்வது மிக சிறந்த பலனை தரும். சித்தர்களை வழிபட்டால் நல்ல பலனை தரும். பௌர்ணமி அன்று ஜீவ சமாதி வழிபாடு செய்வதால் மிக சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.